ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, பகை பகை பகை, காலம் முழுவதும் இந்த பகையை நினைத்து நினைத்து நீ வாழ வேண்டிய சந்தோஷங்களை இழந்து இழந்து வாழ்க்கையில் இருக்கும் பிடிப்பை விட்டு இப்போது நிர்கதியாய் நின்று கொண்டிருக்கிறாய். இழந்தது அத்தனையும் பத்தாது என்று இந்த பகை இப்போது உன்னை இன்னும் துரத்தி கொண்டுதான் இருக்கிறது. இந்த பகை உன்னுடைய தலைமுறைக்கும் தொடர ஆரம்பித்திருக்கிறது என் தங்கமே. இப்போதுதான் அதற்கான வழிகளை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் நடைபயணமும் கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, இந்த நேரத்தில் இந்த அன்னையின் வாக்கு உன் செவிகளில் பட்டு கொண்டிருக்கிறது என்றாலே நல்ல காலம் உனக்கு பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். எனக்கெல்லாம் நல்ல காலம் எங்கே என்று உன்னுடைய நல்ல நேரத்தை நீயே துரத்தி விடாதே. நிர்கதியாக இருளுக்குள் கண்களை கட்டிக்கொண்டு அனாதையாக நின்று கொண்டிருக்கிறேன் நான். எனக்காக யாரும் இல்லை. ஒரு நேரம் என்னை விசாரிக்க எவரும் இல்லை. நான் தான் அனைவரது மேலும் அன்பும் பாசத்தையும் கொட்டிக் கொண்டிருந்தேன். என் மீது பரிவு காட்ட இங்கு எந்த உறவும் இல்லை என்பது எனக்கு முழுமையாக புரிந்துவிட்டது. பாசம் காட்டாவிட்டாலும் சரி, வேஷம் காட்டி என் வாழ்க்கையை இப்படி நிர்மூலமாக்கிவிட்டார்களே என்ற வேதனையில் துடித்திருக்கும் என் பிள்ளையே, உன்னுடைய பகையை இன்னும் வளர்த்து கொண்டிருக்காதே. உன் சந்ததியை அழிக்கும் வகையில் இப்போது அது மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன்னிடத்தில் நான் கூற வந்தது என்ன தெரியுமா? நீர், காற்று, நெருப்பு, இந்த மூன்றினாலும் உனக்கு வரப்போகும் ஆபத்தை பற்றி சொல்லத்தான் வந்திருக்கிறேன். ஆபத்துகளை சந்தித்து சந்தித்து உன் மனம் மரத்து போய்விட்டது என்பது எனக்கு தெரியும். அன்பு பிள்ளையே, ஆபத்து வரும் என்று தெரிந்தும் அமைதியாக காத்திருக்காதே. இப்போது அவர்கள் உனக்கு கொடுக்கப் போகும் இந்த ஆபத்து பிரபஞ்சத்தால் ஏற்பட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். நீர், நெருப்பு, காற்று மூலமாக உனக்கு ஆபத்து வர வேண்டும் என்று முழுமையாக அங்கே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. உறங்காமல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தயவு செய்து உன் தாய் நான் சொல்வதை ஒருமுறை கேளென் தங்கமே. உன் வாழ்க்கையையும் உன்னையே நம்பியிருக்கும் உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் சீரமைக்க வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். நம்பி ஏமாந்தது போதும். இனி எந்த உறவையும் உன் அருகில் வைத்துக் கொள்ளாதே. அன்பு பிள்ளையே, உனக்கு தெரிந்தவர்களும் சரி, இன்றும் உன்னிடத்தில் நாடகமாடிக் கொண்டிருப்பவர்களும் உனக்கு வேதனைகளை அள்ளிக் கொடுக்கத்தான் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்போதாவது புரிந்து கொள். உன்னை தேடி வருகிறேன் என்பதால் என்னை அலட்சியப்படுத்திக் கொண்டே இருக்காதே. உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தேன். காரணம், என்னிடம் நீ விட்ட கண்ணீருக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்பதால் தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, இந்த பிரபஞ்சத்தின் மூலம் உனக்கு வினைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு எதிராக உன்னை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்தேன். உன் தாய் சொல்வதை கேள். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை வாங்கு. மூலிகை சாம்பராணியை வாங்கி போடு. ஆண் பெண் உருவத்தை வாங்கி செய்வினை செய்தவர்களுக்கான பரிகாரத்தை செய். சத்திய நாராயணா படத்தை வாங்கி மாட்டு. உடனடியாக இதை செய். ஓம் சக்தி. நன்றி.